வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ரஜினிகாந்த் போன்ற பிரபலமான நடிகர்களை வைத்து திரைப்படத்தை இயக்கக்கூடிய தகுதி ரஞ்சித் போன்றவர்களுக்கு கிடையாது என்று பார்ப்பன இருமாப்போடு தினமணி ஒரு கட்டுரையை வெளியிட்டது. இதற்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த பின்னணியில் நியூஸ் 18 தமிழ் தொலைக்காட்சிக்கு ரஞ்சித் மிக சிறப்பான பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். பேட்டி கண்டவர் மூத்த செய்தியாளர் மு. குணசேகரன். இந்த படத்திற்கு கபாலி என்று ஏன் பெயர் சூட்டினீர்கள்? இது கேள்வி. இந்த பெயர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்கு மட்டுமே சூட்டுகின்ற பெயராக இருந்து வருகிறது. எனவே இந்த பெயரோடு இணைந்து நிற்கின்ற சாதி இழிவை தகர்த்தெறிவதற்கே இந்த பெயரை தேர்ந்தெடுத்தேன். இது இயக்குனர் தந்த பதில். இது ஒரு தலித் படமா? இது கேள்வி. இல்லை, இது ஒரு திரைப்படம். ஆனால் தேவர் மகன் வந்தபோதும் சின்ன கவுண்டர் வந்தபோதும் அது தேவர் படமா கவுண்டர் படமா என்ற கேள்விகளை எவருமே கேட்கவில்லையே என்ற எதிர்கேள்வியை ரஞ்சித் முன்வைத்தார். அம்பேத்கர்கள் இனி தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து பிறப்பதால் எந்த பயனும் இல்லை. அம்பேத்கர்கள் உயர்சாதி பிரிவினரிடமிருந்து பிறக்க வேண்டும் என்றார் அவர். ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்கும் ஒடுக்குகின்ற சக்திகளுக்கும் இடையே ஒரு உரையாடல் நடத்தப்பட வேண்டும். அந்த உரையாடலை நடத்தி சமூகத்தை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு கலை இலக்கியம்தான் மிகச்சிறந்த கருவி என்பதே தனது உறுதியான கருத்து. அந்த உரையாடல்களையே எனது படத்தின் வழியாக நான் வலியுறுத்த விரும்புகிறேன் என்று அவர் கூறினார். இப்போவும் ரோஹித் வெமுலா என்ற ஆய்வு மாணவர் தற்கொலை செய்து கொள்கிறார். மாட்டுத்தோலை உரித்ததற்காக தலித்துகள் கொல்லப்படுகிறார்கள். இந்த நிலை நீடிக்கின்ற வரை தன்னுடைய கலை இலக்கிய பயணம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடரும் என்று ரஞ்சித் கூறுகிறார். வாழ்த்துவோம். நன்றி.